Audio Jungle. Audio Jungle.
Portuguese Dutch வந்தாங்க. அப்போ கட்டின கோயில் அதுகிட்ட கொண்டு போய் பாத்ரூமை கட்டுறான். போலீஸ் ஸ்டேஷன் கட்டியிருக்கான். போலீஸ் ஸ்டேஷன் இருந்த இடம் வேற இடம், அங்கேயே கிடையாது. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவுத்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி எங்க இருந்துச்சுன்னா தாமோதர்ல இருந்துச்சு. பிங்க ஆஃபீஸ்கிட்ட. அப்புறம் அது போல மாறிச்சு. இது மாதிரி அதுக்கு முன்னால் எங்க இருந்துச்சுன்னா நம்ம அந்த தாமோதர் அந்த இது பிராமணக்குடி இருக்கலாம், அந்த இடத்துல இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு எட்ட மாட்டாது பக்கம். அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே வந்து வந்துச்சு. அது அங்கேயே கிடையாது நார்த்து. இவன் என்ன சொல்றான், பாத்ரூமை கொண்டு போய் நம்ம கோயிலில் கட்டியிருக்கான். இதை கேட்டால் இது ஆளுங்கட்சியில் இருக்காங்க, சிறுபான்மை தோழர் இருக்காங்க, அதை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்க. நீ சொல்லணுமில்ல. அது சரி, உங்களுக்கு இந்த ஊராக இருந்தால் தெரியும், உங்களுக்கு சொந்த ஊர் இந்த ஊர் கிடையாது. ஆமாம், சொந்த ஊர் இந்த ஊர் கிடையாது. எனக்கு நான் பிறந்தது இங்கே. ஆனால் நான் எங்கள் தாய் தகப்பனார் ஊர் வந்து சாயபுரம் பக்கத்தில் சிவஞானபுரம் பக்கத்தில் எல்லாம் சிவஞானபுரம் அந்த ஊர். நம்ம கிறிஸ்டின் வந்து சிவஞானபுரம் சொல்லுவோம், இந்துக்கள் இருந்தால் சிவஞானபுரம் சொல்லுவாங்க. அவ்வளோ அது நாங்கள் இந்த ஊர். ஆனால் பிறந்ததெல்லாம் இதே ஜெயலலிதா தெருவில் தான் நாங்கள் பிறந்தது தான் கேட்டா. ஆனால் எங்களுக்கு இந்த ஊர் தான். ஆனால் உங்களுக்கு இந்த ஊர் கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த ஊரை பற்றி சரித்திரமும் தெரியாது, இந்த ஊரை பற்றி நல்லது செய்யணுங்கிற எண்ணமும் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் உங்களோட சொத்து சொத்து தான் கூட்டம் நினைக்கிறது தவிர வேற எதுவுமே கிடையாது. அது அவங்க தலைவர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தானே இருப்பாங்க. என்ன கருணாநிதி எப்படி வந்தாருன்னு கண்ணதாசன் எழுதுனாரு. ஓசி ட்ரெயின்லாம் வந்தான்னாங்க. இன்னைக்கு ஓசி ட்ரெயின் வந்த மாதிரியா இருக்கு, ட்ரெயினுக்கே சொந்தக்காரங்களா இருக்காங்க. இந்த அளவுக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருக்கட்டும், வேண்டாங்களே, மக்களுக்கு செய்யுங்க. மக்களை நம்பி இந்த மக்களுக்கு செய்யணுங்களா? என்ன செய்யிருக்காங்க சொல்லுங்க. இன்னும் நம்ம அம்மா எம்பி அம்மாவுக்கு நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிங்க, யாருன்னே தெரியாம சம்மந்தமே இல்லாம ஓட்டு போட்டீங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் விதவைகள் படுத்துட்டாங்க, பூரா விதவைகளாகிட்டாங்க. ஏன்னு கேட்டா அவ்வளோ ஆம்பளை பூரா குடிச்சு குடிச்சு செத்து போனாங்க. அதனால என் சகோதரன் வந்த உடனே முத கையெழுத்து மது விலக்கு கொண்டு வருவோம், பிராண்டி கடையை அடைச்சிருவோம் சொன்னாங்களா? செஞ்சாங்களா? செஞ்சாங்களா சொல்லுங்க. நம்ம தான் நட்டம். அவன் குடிக்கிற காசு ஒவ்வொன்று நம்ம வீட்டுக்கு துட்டு தானே. ஒண்ணுமே செய்யலை. கேட்டா சொல்லட்டும். இதோட அநியாயமா மதுரையில பெண்களுக்கு பிராண்டி கடை திறந்து வச்சிருக்காங்க. மதுரையில பெண்களுக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு மோசம். எங்க பார்த்தாலும் பாருங்க கஞ்சா. இன்னைக்கு பேப்பரை பாருங்க, 2 கொலை 3 கொலை குறையாம இருக்கும்.
எல்லாம் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஏன் பூரா அந்த கஞ்சா. அன்னைக்கு பாருங்க, பைக்கில் வரான், இன்னொரு பைக் வந்து இடிச்சிச்சு. உடனே எடுக்கிறான், மன்னிப்பு கேட்கறான். இவன் ஆனாலும் அவனை அடிக்கிறான். உடனே ஜாமானத்தான் தூக்குறான். அந்த அளவுக்கு மோசமானது. போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லையே முதல்ல. இன்னைக்கு போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் இந்த ரேஷன் கார்டு வயசான ஆட்களுக்கு வீட்டில் கொண்டு போய் கொடுக்கான்னாங்க. இவன் பயங்கரமான ஆள். இந்த திமுக காரங்க இருக்காங்களே, பயங்கரமான ஆள், டேலண்ட்டு. ஆமாம், முதல்ல இந்த பகுதியில் நம்ம இங்கெல்லாம் யார் திமுக காரர் இருந்தாங்க?
இன்னைக்கு வந்து எழுதிட்டு போனானுங்க.
முன்னால் பூரா நம்ம எல்லாருமே காங்கிரஸ் தான் இருந்தோம். யார் இருக்கா? நம்ம பெரியாருக்கெல்லாம் பாருங்க, காங்கிரஸ் தான் இருந்தாங்க. காரணம் இவங்களை கண்டாலே நம்ப மாட்டாங்க திமுக காரன். நம்ம பார்த்தாலே கருப்பு சட்டைக்காரன் அப்படிம்பாங்க. இன்னைக்கு அவங்க என்ன பூரா ஏமாத்தான். வேற உள்ள வயசான ஆட்களுக்கு ரேஷன் அரிசியை ரேஷன் ஜாமானை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் கொடுக்க போறேன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு வந்து
சொன்னீங்களா? கொடுக்கணும்ல. அது எப்படிமா ரெண்டாவது சனிக்கிழமை, ஒரு மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை கொண்டு வந்து கொடுப்பாங்களாம்.
தான் எழுதிட்டு போனாங்க. இன்னைக்கு எழுதிட்டு போனாங்க.
அப்பதான் கொடுப்பாங்களாம். அப்போ மற்ற நாள் வாங்கக்கூடாதா? அன்னைக்கு நம்ம பையில ரூபா இல்லை, வீட்டில் ரூபா இல்லை, என்ன செய்வியா? ஓசையை முடிச்சு போடுவியா? அல்ல மறுநாள் வந்து தார சொன்னா வாங்கிட்டு போறியா? பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. ரொம்ப நேக்கா செய்வாங்க அவங்க. அவங்க உத்தரவு பார்த்தா அப்படியே இருக்கும். பிராண்டி கடை அழைப்பான போதும், உடனே நாங்கள் டைமை குறைச்சிட்டோம், 12 மணி ஆக்கிட்டோம். ஏங்க ஏன் 10 மணிக்கு வித்தாருன்னா 12 மணிக்கு வித்தாருன்னா அவனை 12 மணிக்கு வாங்கி வச்சிருவான முந்தினாலே குடிக்கிறவங்க. அதுல என்ன இருக்கு? அதனால 12 மணி ஆக்கிட்டாங்களாம். 12 மணி ஆனோட குடிக்காம விட்டுருவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏமாத்து வேலை. இவங்க வந்து ஏமாத்து வேலை தான் பண்றாங்க. இதை நம்ம நம்பி ஓட்டு போட்டோம். இந்த அம்மாவும் சொல்லிச்சு எல்லாம் பதவி ஆயிடுவாங்க ஆயிடுவாங்கன்னு. ஆனா என்னாச்சு? செய்யலை. இந்த நீட்டு தேர்வு ரத்து அதை சொன்னாங்க, அதையும் செய்யலை. ஒரு 535 வாக்குறுதி கொடுத்தாங்க, எதுவுமே அவங்க செய்யலை. நீ என்னமே செய்ய வேண்டாமா? இங்க இருக்க அமைச்சரோ சேர்மனோ இன்னும் செய்ய வேண்டாம். நம்ம உரிமையை விட்டு கொடுக்க பாதிக்க கூடாதுல்ல. சிந்தாத்திர மாதா கோயில் எத்தனை வருஷம் ஆச்சு வந்து, அதில் கூட அவன் பாத்ரூம் கட்டுறான், கெட்ட விடலாமா? நீ தடுக்க வேண்டாமா? அது எவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில் அது. சிந்தாத்திர மாதா கோயில் எவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில், அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அதில் கொண்டு கக்கூசு கட்டிட்டு இருக்கான். சரி, அதான் போகுதுன்னா நம்ம மாதா கோயில் இன்னைக்கு அதில் ஃபாதர் இருக்காங்க. அந்த வீடு கட்டும்போது சீர் வைக்க வந்துட்டான், உள்ளூர் திட்ட குழுமத்திலிருந்து வந்துட்டான். அப்ப நான் என் அமைச்சர் தான் எம்எல்ஏ, என்கிட்ட ஃபாதர் போன் போட்டு சொன்னாங்க. உடனே நான் வந்தேன், சீர் வைப்பியோ வை பாப்பா அப்படின்ட்டாங்க. வைக்க கூடாதுட்டேன், கெட்டுவாங்க, அப்படிதான் கெட்டுவோம். எங்கள் மாதா கோயில் இருந்த இடத்துல அவங்க ஃபாதருடைய வீடு அங்கெல்லாம் கெட்டுவோம் அப்படின்னு கெட்டல. யாரும் இல்லை, ஒன்றும் கேஸ் வச்சு ஒன்றும் போட விடல. சீர் வைக்க வந்தாங்க.
அப்போ நம்ம இவங்க இருந்தாங்க, வில்லேஜ் ஐயா இருந்தாங்க. அப்போ நான் என்ன சொல்லலாம், இப்படி தடுத்து பாட்டினேன். அதுக்கெல்லாம் 3 அடி விட்டுட்டு முனிசிபல் படம் போடணுமா, 3 அடியா அதை அது பண்ணாங்க. முடியாதுன்னு சொல்லிட்டோம். 5 அடி விடுறாங்க, நல்லா விட முடியாது. 5 அடி விட்ட பிறகு எங்கே இடம் இருக்கு? அது இது ஏன் சொல்ல வரல, அதை அன்னைக்கு செஞ்சு கொடுத்தோம். அது மாதிரி ஒரு பிரச்சனை கூட தோணி அந்த போட்டு தொழிலா பிரச்சனை கூட உள்ளே போனவொடனே நான் உள்ளேருந்து வெளியே எடுத்துட்டு வந்தோம். எங்களுக்குள்ள போனவொடனே உள்ள வெளியே எடுத்துட்டு வந்தோம். இதெல்லாம் நடந்தது. அந்த வந்து இவங்க அதில் ரோச்சையா படம் சிலை வச்சிருக்கு. அந்த இடம் நம்ம மாதா கோயில் சம்மந்த இடம், சம்மந்தப்பட்ட இடம், நம்ம இடம், மாதா கோயிலுக்குரிய இடம். அதில் பந்தல் ஆசீர்வாதம் அங்கே தான் கொடுப்பாங்க. அதுபோக நம்ம மாதா கோயில் திருவிழாவோட அங்கே நம்ம அங்கே அதை பயன்படுத்துவோம், எல்லா இதுக்கும் உபயோகப்படுத்துவோம். அதை போய் எடுத்து அவ இது கட்ட போறானா, பூங்கா பேரிகார்டு போட்டு பூங்கா போட போகுது. ஏன் அவனுக்கு பூங்கா போறதுக்கு வேற இடம் இல்லையா? மாதா கோயில் திருவிழாவோட போட்டிக்கு ஒரு பொருட்காட்சி கொடுத்தான். நீ கொடுத்திய அது பீச்சில் வந்து கொடுக்கலாமா? ரோச் பார்க்கில் வந்து அது ரோஜையா பார்ல அந்த பார்க் இருக்கு. நீ அந்த பார்க்கை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணணும். அங்கே தண்ணி ஒரு 2 மாசமா தண்ணி போயிட்டு இருக்குங்க. அதை உடஞ்சி ரோச் பார்க் பக்கத்தில் நீங்கள் பேப்பர் சொல்லுங்க, ரோச் பார்க் பக்கத்தில் 2 மாசமா தண்ணி உடஞ்சி போயிட்டு இருக்கு. நானும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், ஒருத்தர் வர மாட்டேங்காங்க. தண்ணி உடஞ்சி போகுது. அந்த பாலம் ஏற சைடில், அது லெஃப்ட் சைடில், இருந்து போகிறது லெஃப்ட் சைடில் யாரும் பார்க்க மாட்டேங்காங்க. கேட்டால் நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க, காக்கா அதான் தண்ணி குடிக்கி, அதெல்லாம் குடிக்கி, அதனால் வேண்டாம் அப்படிங்காங்க. இப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க. கேட்டால் அந்த அதில் வந்து வாக்கிங் ட்ராக் போட்டு கொடுத்தேன், நான் தான் போட்டு கொடுத்தேன். உடனே அங்குள்ள சொன்னாங்க, எங்களுக்கு வந்து வெயிட் லிஃப்டிங் அடிக்கிறதுக்கு இடம் வேணும், இடம் காண மாட்டேங்குது, இடம் வேணும். அடுத்தாப்புல அதில் வந்து நம்ம இது செய்கிறாங்க, தியானம் பண்ணுறாங்க, யோகா, அது பண்ணுறதுக்கு இடம் வேணும், ரூம் வேணும்னாங்க. நான் தான் கட்டி கொடுத்தேன், என் பண்டில் தான் கட்டி கொடுத்தோம். அதுமாதிரி ரேஷன் கடை பக்கத்தில் வேணும்னாங்க, 2 கடை அந்த ரோட்டு மேலே கட்டி கொடுத்தோம். அதுமாதிரி இங்கே சந்தை ரோட்டில் அந்த இதில் 2 கடை கட்டி கொடுத்தோம். லைன் சோனில் ரேஷன் கடை வெளியே தான் இருந்துச்சு, இங்கே உள்ளே கட்டி கொடுத்தேன். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷங்க. உடனே என் பேரெல்லாம் எடுத்தாங்க, அதுலேருந்து என் பேர் எடுத்தாங்க.
ஆடியோ மட்டும் க்ளோஸ் பண்ணு.
ஆனால் மாநகராட்சி அந்த ரோச் பார்க்கில் மட்டும் இருக்கு பேர். ஏன்னா அந்த கிரவுண்ட், அது அந்த நடப்பாதை, அதை பூரா அந்த பொருட்காட்சி கொடுத்து, ஏங்க நம்ம ஊரில் ஒரு பொருட்காட்சி தான் ஓடும், அதான் ஓடி இருக்கு, அதை தான் கொடுத்துருக்கேன். அது அரசு பெர்மிஷன் வாங்கி தான் வச்சுருக்காங்க, அப்படி தான் வச்சுருக்காங்க. போட்டி அங்கே கொடுத்து அங்கே ஓடம் செஞ்சது, அங்கே யார் போவா? கடைசியில் பாருங்க, பணம் கொடுக்கல, அவனு ஜாமானை போட்டு போயிருக்கான், பாதி ஜாமான் அங்கே கிடக்கு. அந்த ட்ராக்கை பூரா உடச்சி நொறுக்கி எல்லாம் நொறுக்கி போச்சு, நடக்க முடியாது. பாதி பேர் வெளியே தான் நடக்காங்க.
அந்த அளவுக்கு மோசமான ஒரு பார்ட்டி. அதை போய் சரி பண்ணுங்களேன். அதை விட்டுட்டு இங்க வந்து இந்த இடத்த கேட்க மாநகராட்சியில் இருக்கு. மாநகராட்சி இடமா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு மாநகராட்சி இடமா இது? நம்ம கோயிலுக்குரிய இடம், நம்ம கோயிலுக்கு இடம். அதை போய் அவங்க எடுக்க பார்க்காங்க. ஆக இந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமான ஒரு நிர்வாகம். நம்ம மாதா கோயிலுக்கு தேவையான இடத்த, நம்ம இடத்த ரோஜையா சிலை இருக்கிறதுல ரோஜையா பற்றி தெரிஞ்சாதான் தெரியும் உங்களுக்கு அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு. நம்ம சொல்றோம், அவங்களாம் அந்த நேரத்தில் நம்ம தூத்துக்குடிக்கு எப்படி குளிச்சு ஐயா தண்ணி கொடுத்தாங்களோ அது போல இவங்களும் அவரவர் அவங்க உதவி பண்ணாங்க. அதெல்லாம் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. இன்னைக்கு குருஸ் பெர்னாண்டஸ் இல்லாட்டா நமக்கு தண்ணி கிடைக்குமாக்கும்? கோயில்பட்டிக்கே இப்பதான் கிடைச்சது. கோயில்பட்டிக்கே தண்ணி இப்பதான் வந்துச்சு. அது எங்க எம்எல்ஏ கடம்பூர் ராஜு வந்தப்படி தான் வந்துச்சு. இல்லை நம்மளும் அப்படித்தான் இருப்போம். அன்னைக்கு ஐயா அன்னைக்கு எப்போ அப்போ வெள்ளைக்கார ஆட்சி, நம்ம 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 சுதந்திரம் கிடைக்கலப்போ. நான் சொல்றது 1928 ஐயா சேர்மன் இருந்தது. அப்போ கொண்டு வந்தாங்க அங்கிருந்து தண்ணியை. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இடத்த வாங்கி கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு திமுக ஆட்சி இருந்துச்சு, மற்ற காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு, யாரும் செய்யல. ரெண்டாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தாங்க. மூணாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்தது புரட்சி தலைவர் அம்மா 91ல. நாலாவது பைப் லைன் திட்டம் 2011ல நம்ம நான் நிற்கும் போது, எலெக்ஷன் நிற்கும் போது தான் அண்ணா நகர் அம்மா 300 கோடி ரூபா கொடுத்து நாலாவது பைப் லைன் திட்டம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு தண்ணி நமக்கு ரெகுலராக வந்துகிட்டு இருக்கு. காரணம் இது கொண்டு வந்த பூராமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொண்டு வந்துச்சு. 3 பைப் லைன் திட்டம் கொண்டு வந்து அவங்க ஒன்று கொண்டு வந்தது நமக்கு வழிகாட்டுறது ஐயா குருஸ் பெர்னாண்டஸ். மறக்கவே முடியாது. இந்த குடியிருந்த கோமான அவர் தான், அதே மறக்க முடியாது. நான் அதில் கூட சொன்னேன், இந்த வட்டத்தை பற்றி தான் ஐயாவுடைய இது வைக்கணும்னு சில அதை வைக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டோம். தீர்மானம் போட்டு கொண்டு வந்து நாங்கள் சட்டமன்றத்தில் அதெல்லாம் வைக்கணும். அவன் எங்கோட்ட வச்சாங்க? வையாடி பண்ணாங்க. அவன் யாரா போவாங்களா? அங்கே சும்மாவே நடக்கிறவங்களை பார்த்து போறவன் என்ன சொல்றான், அதுக்குள்ள சீக்கிரமா போகக்கூடாதுங்கிறக்காண்டி இங்க பாரு கையை வீசி நடக்கிறான் சொல்றவன். அதான் சொல்றாங்க, அங்க சீக்கிரமா போகக்கூடாதுங்கிறக்காண்டி இங்க சீக்கிரமா நடக்கலாம். அந்த பார்க்கில் வாக்கிங் ட்ராக்ல அது சொல்றாங்க போறதுதா அங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க. நான் வேண்டாம், எவ்வளவு தடுத்து அங்க வைக்கக்கூடாது அப்படின்னு தடுத்தாங்க. இப்படி ஒரு மோசமான ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் அவருக்கு எப்பவும் உறுதுணையா இருப்போம். எட்டுமாடியன் மீண்டும் இந்த பகுதியில் வந்து மாவட்ட உறுப்பினர் வரணும், வருங்காலத்தில் துணை மேயராகவும் வரணும். அதுக்காக அவரை வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பை தந்த உங்க அத்துணை பேர்களுக்கும் இனிமையாவது துணிஞ்சு போடுங்க. சும்மா நடிகர் வராங்க வராங்க, நடிகரை வந்தா புதுசாக வந்தா பார்க்க வேண்டியதான். ஏன்னா சினிமாவில் வித்தியாசமா பார்த்துருப்போம். என்ன சொல்றீங்க? சினிமாவில் வித்தியாசமா பார்த்துருப்போம், நேரில் பார்த்தா தானே தெரியும். என்ன சொல்றீங்க? அது பார்க்க வேண்டியதான். ஆனா மனமா மாற்றம் மட்டும் மானம் மாட்டினாங்க. ஏன்னா அவங்க வேற மாதிரி தான் சொல்றாங்க. அதே கிடையாது. அவங்க தப்பா நம்மளை வேற மாதிரி சொல்றாங்க, நம்ம ஊருக்கு தக்கன பேசுறாங்க. கிடையவே கிடையாது. அவன் அது கிடையாது. என்ன சொல்றாரு உங்களுக்கு புரியாது, புரியும்னு நினைக்க. அவங்க அது கிடையாது, அது கிடையாது. அதனால அதை உணர்ந்து நம்ம செயல்பட்டு நமக்கு நம்ம மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு, அதுவும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியில் வந்த அந்த எடப்பாடியாருடைய தம்பிமாராக இருக்கின்ற எங்களுடைய இருக்கு, எங்களை யாராவது ஒருத்தர் நிற்பாங்க, அவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.